C. Vijayaraj sir, lecturer, Department Placement Coordinator of Metallurgy, to say a few words about placement.
இல்லை பிரிஸ்கா இருக்கீங்களா இல்லை நல்லா இருக்கீங்களா? இல்லையே, பிரிஸ்க் இல்லையாட்டிருக்கே. சோகமா இருக்கியா? ஏன்? என்னப்பா போர் அடிக்குதா? சரி, ஓகே. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதை வந்து நம்ம தெளிவாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் செஞ்சால் மட்டும்தான் அதில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். சரியா? First of all, myself, I am Vijayaraj, metallurgy department and NCC coordinator. சரியா? என்சிசி இன்சார்ஜ் நான் தான் பார்த்துக்கிறேன். மெட்டலர்ஜி அப்படிங்கிறது சொல்லப்போனால் ஸ்பெசிஃபிக் ஸ்பெஷல் அண்ட் கோர்ஸ். சரியா? தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக்கில் இங்கே மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. மற்ற எல்லா பிரான்ச்சஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் மெட்டலர்ஜி அப்படிங்கிறது இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ சக்தி பாலிடெக்னிக் காலேஜ்னாவே அதில் ஸ்பெஷல் பிரான்ச் என்ன அப்படின்னா மெட்டலர்ஜி தான் வரும் ஃபர்ஸ்ட். சரியா? ஸோ ஏன் இது ஸ்பெஷல் கோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது இங்கே மட்டும்தான் இருக்கு. அதே போல இன்ஜினியரிங்ல 2 காலேஜஸ் மட்டும்தான் இருக்கு. ஒன்று பிஏஜி, இன்னொன்று கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். சரிங்க சார், ஏன் மற்ற காலேஜஸ்ல ஆரம்பிக்கல மெட்டலர்ஜி வந்து? ஏன் மற்ற காலேஜஸ் வந்து யாரும் ஃபோக்கஸ் பண்ணல, இங்கே மட்டும் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா மெட்டலர்ஜி கோர்ஸ் ரன் பண்றதுக்கு மெயினா இருக்கக்கூடியது இண்டஸ்ட்ரீஸ். இண்டஸ்ட்ரி சப்போர்ட் இல்லாம எந்த ஒரு கோர்ஸும் ரன் பண்ண முடியாது. அதுல மெயினா இருக்கக்கூடியது மெட்டலர்ஜிக்கு இண்டஸ்ட்ரி கம்பல்சரி சப்போர்ட் வேணும். சரியா? ஸோ நம்ம குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்லேயே சக்தி ஆட்டோ காம்பனண்ட் ஒன்று இருக்கு, தெரியுமா? தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் தெரியும். சரியா? சக்தி ஆட்டோ காம்பனண்ட் அப்படிங்கிறது சவுத் இந்தியாவிலேயே பிக்கஸ்ட் ஃபவுண்டரி, ஃபவுண்டரியிலேயே இருக்கிறதுலே பெரிய கம்பெனி அதுதான். ஓகேவா? இப்போ அதில் என்ன ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்னா, உனக்கு நீ கார் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்கல்ல, ஸோ அதில் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது பிரேக் நக்கல்ஸ், இது மாதிரி நிறைய பார்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கான எம்ப்ளாயிஸ் எங்கிருந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க? கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர் சைடு போனீங்கன்னாவே more or less heat treatment, foundry, சரியா? இது மாதிரி நிறைய சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கும். மினிமம் 100க்கு மேலே இருக்கும். சரியா? ஸோ அப்போ இங்க எங்கிருந்து எல்லாமே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா மோர் ஆர்லஸ் இங்கிருந்து மட்டும்தான் பசங்க வெளியே போறாங்களே தவிர வேற எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுல இருந்து வேற எங்கேயுமே உனக்கு காம்படிஷன் இருக்கா? இருக்காங்களா? இங்க எத்தனை பேர் படிக்கிறியோ அவங்களுக்குள்ள மட்டும்தான் காம்படிஷன் மெட்டலர்ஜியை பொறுத்த அளவுக்கு. சரியா? அப்ப 60 பேர் படிக்கிறேன்னா 60 பேருக்குள்ளதான் நீங்க இங்க மட்டும் தான் காம்பீட் பண்ண போறீங்க. வேற யாரும் வெளியிருந்தோ அல்லது வேற எங்க இருந்தோ வரப்போறது கிடையாது. ஸோ அப்ப நம்ம நல்லா படிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு ஜாபுக்கு போக முடியும். சரியா? ஃபர்ஸ்டே பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர் சார் சொன்ன மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே லிஸ்ட் போட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே வந்து மெட்டலர்ஜி மோராலஸ் கம்பல்சரி தேவைப்படும் உங்களுக்கு சொன்ன லிஸ்ட்ல. ஸோ அதுல ஒரு சில டெம்பரரி ரோல் சொல்லி சொல்லி கொடுத்துருந்தாங்களா இல்லையா? கம்பெனிஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்களா? எல்ஜிபி, இண்டஸ்ட்ரியல் காஸ்டிங், இது மாதிரி சொல்லியிருந்தாங்களா இல்லையா? ஸோ அந்த இண்டஸ்ட்ரீஸ் கூட மெட்டலர்ஜி பர்மனன்ட் ரோல் மட்டும் தான் எடுத்துட்டு போவாங்க. அவங்க கேட்கறதே பர்மனன்ட் ரோல் மட்டும்தான் நாங்கள் மெட்டலர்ஜி கொடுப்போம். மற்றபடி டெம்பரரி பொசிஷனுக்கு யாருமே மெட்டலர்ஜி நாங்கள் அனுப்புறது கிடையாது இங்க இருக்கிற பொறுத்தளவுக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, பசங்களோட நீடு அவங்களுக்கு தேவை இருக்கு. அதாவது அரியர் வச்சா போயிடலாம், அரியர் இல்லையா போயிடலாம் அப்படிலாம் கிடையாது. நீ படிக்கும் போது தெளிவா படிக்கிற, என்ன படிக்கிற அப்படிங்கிறத தெரிஞ்சு படிச்ச அப்படின்னா எந்த நிலைமையிலையும் உனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா கிடைக்கும். ஸோ அதுக்காக அரியர் வச்சு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் கொண்டு வராத. அரியர் இல்லாம போன அப்படின்னா உன் லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலே டிப்ளமோ அப்படிங்கிறது ரொம்ப குறைவான சிலபஸ். சொல்லியிருப்பாங்களே, வரும்போதே உள்ள வந்தானே சொல்லியிருப்பாங்க, சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பாதி ப்ராக்டிக்கலா இருக்கும், பாதி தியரியா இருக்கும். சரியா? ஸோ அதே தியரியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? நீ படிச்ச 10th முடிச்சு வந்திருந்தாலும் சரி, 12th முடிச்சு வந்திருந்தாலும் சரி, நீ படிக்கக்கூடிய புக்ல அதுல குறைவான பார்ட். சரியா? ஸோ அதை மட்டும் தான் நீ படிச்சு எழுத போற. ஸோ அதுல நம்ம பாஸ் பண்ண முடியலன்னா எப்படி நம்ம பாஸ் பண்ண ஃபியூச்சர்ல நம்ம செட் ஆக முடியும் அப்படிங்கிறத யோசி. சரியா? ஓகே. எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே நல்லா, எல்லா கம்பெனிஸ் எல்லாமே வருவாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதுல மெட்டலர்ஜிக்கு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா என்ன சொல்றோம்னா Brakes India, Sakthi auto component, Titan, சரியா, மேக்னா, இண்டோசல் கேஸ்டிங், போர்க் வார்னர், ஓகேவா, இன்டெக்ரா ஆட்டோமேஷன், இது மாதிரி ஏபிஓ ஷோடெக், டெல்ஃபி டிவிஎஸ். ஸோ இது மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த அளவுக்கு நல்ல சேலரி மினிமம் வந்து 20,000ல இருந்து மேக்ஸிமம் 40,000 வரைக்கும் கூட சேலரி தராங்க மெட்டலர்ஜி பொறுத்த அளவுக்கு. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அடிஷனல் கோர்ஸா வந்து என்டிடி அப்படிங்கிற கோர்ஸ் நடத்துவாங்க. என்டிடி அப்படிங்கிறது உன்னுடைய குவாலிட்டி, அதாவது நீ ஒரு ப்ராடக்ட் தயாரிச்சதுக்கு அப்புறம் குவாலிட்டியை நீ செக் பண்றது. ஒரு மெட்டீரியல் தயாரிக்கிற ஆரம்பத்துல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நீ தான், முடிச்சு அதை குவாலிட்டி செக் பண்றது நீ தான். ஸோ இதுக்காக உனக்கு அடிஷனல் கோர்ஸ் நம்ம காலேஜ்லயே நடத்துறாங்க. ஸோ அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு ஃபாரின் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய போன அப்படின்னா உனக்கு 1 lakh 2 lakh கூட உனக்கு சேலரி தரதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு அதுல ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும். சரியா? இப்போ லாஸ்ட் இயர்ல ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு தௌரானி அப்படிங்கிற ஒரு கம்பெனி, துபாய் கம்பெனிக்கு எடுத்துட்டு போனாங்க. அவனுக்கு ஸ்டார்டிங் சேலரி 40,000. சரியா? சொல்ல புரியுதா இல்லையா? ஸோ அப்ப ட்ரைனிங் முடிச்சு அவனுக்கு இன்னுமே போக போக க்ரோத் அதிகமா இருக்கும். ஸ்டார்டிங்ல அவங்க கொடுக்குறது ஃபுட் அகாமடேஷன் கொடுத்து ஒரு 40,000 சேலரி தராங்க அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓகேவா? ஸோ அதனால இந்த டிபார்ட்மெண்ட் படிச்சா உயர்வு, இந்த டிபார்ட்மெண்ட் படிச்சா குறைவு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. நீ எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலுமே சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டை புரிஞ்சு படிச்ச அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம். இங்க காலேஜ்ல ஆரம்பிச்சதுல இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே மெட்டலர்ஜி இருக்கு. இங்க இருந்து முடிச்சு போனவங்க இப்ப இருக்க கண்டிஷன் என்னன்னா மோரார்லெஸ் எல்லா கம்பெனிஸுமே வந்து ஹையர் பொசிஷன், ஜிஎம் பொசிஷன்ல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஓன் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வச்சிருக்காங்க, மெட்டலர்ஜி இண்டஸ்ட்ரீஸ். சரியா? ஸோ அவங்களால நிறைய பேர் வந்து ஆள் எடுக்கும் போது நீங்க கேம்பஸ் இன்டர்வியூ வந்தாங்கனாவே ஃபர்ஸ்ட் அதுல வரக்கூடிய பாதி ஃபேக்கல்டிஸ் இங்க அலுமினிஸா தான் இருப்பாங்க. வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃபேக்கல்டிஸ் எங்க தான் பார்ப்பாங்க. சரியா? ஏன்னா இங்க தான் மட்டும் தான் மெட்டலர்ஜி இருக்கிறதுனால இங்கிருந்து வெளியே போற பசங்க தான் மறுபடியும் நீங்க வர போறாங்க. ஓகேவா? ஸோ எதை எடுத்தாலும் சரி நல்லா படிங்க. All the very best. Thank you.